வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து ரயில்களில் அதிகரிக்கும் தாக்குதல் சம்பவங்கள். சூரிச்சில் புலம்பெயர்ந்தவர்களின் வேகமான முன்னேற்றம், வெளியான அறிக்கை. சுவிட்சர்லாந்தில் இருந்து பலர் நாடு கடத்தல், வெளியான திடுக்கிடும் காரணம். பிரியன்ஸ் கிராம மக்களின் நிரந்தர இடம்பெயர்வுக்கு அரசு ஆதரவு, ஐம்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடு. சூரிச்சில் டிராமில் பெண் மீது தாக்குதல் நடத்திய நபர் கைது, போலீசார் வெளியிட்ட அறிக்கை. பாசல் லேண்ட் மாநில மக்கள் ஆரோக்கிய காப்பீட்டில் சலுகை பெற முடியும் என அறிவிப்பு.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸில் ஊதிய வேறுபாடு இன்னும் பெரும் விவாதத்துக்கு உள்ளாகி வருகிறது. தொழிற்சங்கமான உனியா வெளியிட்ட சமீபத்திய ஆய்வின்படி நாட்டின் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சராசரியாக முந்தைய ஆண்டை விட பதினெட்டு சதவீதம் அதிக வருமானம் பெற்றுள்ளனர். இதற்கு பதிலாக சுவிஸில் பொதுப்பணியாளர்களின் சராசரி ஊதிய உயர்வு அதே ஆண்டில் வெறும் ஒன்று தசம் எட்டு சதவீதமாக மட்டுமே இருந்துள்ளது. இதுவே சாதாரண தொழிலாளர்கள் மற்றும் உயர் நிர்வாகிகளுக்கு இடையிலான வேறுபாட்டை இன்னும் வெளிப்படையாக காட்டுகிறது. அதே சமயம் நாவார்டிஸ், யூபிஎஸ், ரோச், நெஸ்லே போன்ற சுவிஸின் முன்னணி முப்பத்து ஒன்பது நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகள் தங்களின் நிறுவனங்களில் குறைந்தபட்ச ஊதியம் பெறும் பணியாளர்களை விட சராசரியாக நூற்று நாற்பத்தி மூன்று மடங்கு அதிகம் சம்பாதித்துள்ளனர். எடுத்துக்காட்டாக நாவார்டிஸ் நிறுவனத்தின் தலைமை அதிகாரியின் ஆண்டு வருமானம் அந்த நிறுவனத்தின் மிக குறைந்த ஊதியம் பெறும் பணியாளரின் சம்பளத்தை விட முன்னூற்று முப்பத்து மூன்று மடங்கு அதிகமாக இருந்துள்ளது. அதேபோல யூபிஎஸ் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி பெற்ற சம்பளம் குறைந்தபட்ச பணியாளர் சம்பளத்தை விட இருநூற்று எழுபத்து ஆறு மடங்கு அதிகமாக இருந்துள்ளது. சுவிஸில் பல ஆண்டுகளாகவே மேல்நிலை நிர்வாகிகள் மற்றும் சாதாரண ஊழியர்களுக்கு இடையிலான ஊதிய இடைவெளி குறித்த விவாதங்கள் தொடர்ந்து வருகின்றன. தொழிற்சங்கங்கள் இந்த அதிகரிப்பை சமூக சமத்துவத்திற்கு எதிரானதாக கூறி விமர்சிக்கின்றன. வாழ்க்கை செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் குறைந்த வருமானம் பெறும் மக்கள் அதிக பொருளாதார அழுத்தங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதே நேரத்தில் மிகப்பெரிய நிறுவனங்களின் மேலதிகாரிகள் வருமானத்தில் பெரும் உயர்வை பெறுவது சமூகத்தில் அநீதியை மேலும் தீவிரப்படுத்துவதாக பலர் கருதுகின்றனர். சுவிஸின் தொழிலாளர் சங்கங்கள் அரசாங்கம் ஊதிய சமநிலைக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதோடு பணியாளர்களின் கொள்முதல் திறனை மேம்படுத்தும் வகையில் உண்மையான ஊதிய உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றன. சுவிஸின் தேசிய சபை ஜெனீவாவில் உள்ள சர்வதேச அமைப்புகளுக்கான முக்கிய நிதி உதவி திட்டத்தை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையிலான காலகட்டத்துக்காக நூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஒதுக்கப்பட உள்ளன. இந்த உதவியின் நோக்கம் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பல்வேறு ஏஜென்சிகளில் இருந்து அமெரிக்கா விலகியதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிதி நெருக்கடியை சமாளிக்க ஜெனீவாவில் இயங்கும் ஐக்கிய நாடுகள் நிறுவனங்களும் பல்வேறு சர்வதேச அரசியலற்ற அமைப்புகளும் தங்களின் செயற்பாடுகளை தொடர்ந்து மேற்கொள்ள உதவுவதாகும். இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய சபை உறுப்பினர் நிக்கோலாஸ் வால்டர் உரையாற்றிய போது, கடந்த சில ஆண்டுகளாக அதிகார வர்க்க ஆட்சி முறைகளும் மக்கள் மனதை கவரும் பாப்புலிச அரசியல் இயக்கங்களும் அதிகரித்து வருகின்றன. இவை சர்வதேச ஒழுங்கின் அடிப்படை கொள்கைகளையே கேள்விக்குள்ளாக்குகின்றன என்று குறிப்பிட்டார். அவர் மேலும் பேசுகையில், இத்தகைய அரசியல் மாற்றங்கள் நேரடியாக சுவிஸில் உள்ள சர்வதேச அமைப்புகளின் நிலையை பாதிக்கின்றன. தற்போது பல அமைப்புகள் கடுமையான பட்ஜெட் சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றன. சில அமைப்புகள் சுவிஸில் தங்களின் செயற்பாடுகளை தொடர வேண்டுமா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றன. இதேவேளை ஆசியா மற்றும் மத்திய கிழக்கு போன்ற பகுதிகள் சர்வதேச நிறுவனங்களை ஈர்க்க சிறந்த நிபந்தனைகளை வழங்குகின்றன. ஜெனீவா பல தசாப்தங்களாகவே சர்வதேச அரசியல் மற்றும் தூதரக நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக விளங்கி வருகிறது. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தூதர்கள், சர்வதேச நிபுணர்கள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் இங்கு செயல்படுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் பின்வாங்குதல் மற்றும் உலகளாவிய அரசியல் போட்டிகள் ஜெனீவாவின் சர்வதேச நிலையை ஆபத்துக்குள்ளாக்கும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய நிதியுதவி திட்டம் ஜெனீவாவை சர்வதேச ஒத்துழைப்பின் மையமாக தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுவதாக சுவிஸ் அரசு குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ரயில்களில் பணியாற்றும் ஊழியர்களும் பயணிகளும் எதிர்கொள்ளும் வன்முறை சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகளில் கவலைக்கிடமாக அதிகரித்துள்ளன. இந்த நிலைமைக்கான தீர்வை வலியுறுத்தி டிசினோவைச் சேர்ந்த தேசிய சபை உறுப்பினர் பியோரோ மார்க்கசி கூட்டாட்சி அரசுக்கு ஒரு மசோதாவை சமர்ப்பித்துள்ளார். அவர் நாடு முழுவதும் செயல்படக்கூடிய பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கோரியுள்ளார். சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே தகவல்களின்படி தினசரி சராசரியாக பத்து தாக்குதல்கள் ஊழியர்கள் மீது நடக்கின்றன. ஆண்டுக்கு சுமார் மூவாயிரத்து அறுநூறு சம்பவங்கள் பதிவாகின்றன. இவை வெறும் வாய்வழி மிரட்டல்களோ அல்லது திட்டல்களோ அல்ல. குத்துதல், கடித்தல், தலையில் அடித்தல் போன்ற வன்முறை தாக்குதல்களும் அதிகரித்து வருகின்றன.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி பாசல் நோக்கி சென்ற இன்டர்சிட்டி ரயிலில் ஒரு பெண் பயணி ரயில் பணியாளரை கடித்து குத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அதற்கு முன்பு அதே ஆண்டின் செப்டம்பர் எட்டாம் திகதி லூசன் பாசல் ரயிலில் ஒரு டிக்கெட் பரிசோதகர் கடுமையாக தாக்கப்பட்டு மயக்கம் அடைந்திருந்தார். சில பயணிகள் தலையிட்டு தடுத்ததால் மட்டுமே பெரும் விபரீதம் தவிர்க்கப்பட்டது. மார்கேசி அவரது மசோதாவில் அதிகப்படியான தாக்குதல்கள் இரவு பத்து மணிக்கு பிறகு அல்லது அதிகாலை முதலிரவு ரயில்களில் அதிகம் நிகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். பயணிகளின் மன அழுத்தம், டிக்கெட் பரிசோதனையின் போது உருவாகும் தகராறு, கூட்ட நெரிசல், மேலும் கொரோனா காலத்தில் அதிகரித்த சமூக திடீர் மோதல்கள் ஆகியவை இத்தகைய வன்முறைக்கு வழிவகுக்கும் காரணங்களாக காணப்படுகின்றன. இந்த பிரச்சினையை சமாளிக்க அவர் பல்வேறு நடவடிக்கைகளை முன்மொழிந்துள்ளார். இதுவரை சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே மேற்கொண்ட நடவடிக்கைகள், புகார்கள் பதிவு செய்தல், உளவியல் ஆலோசனை வழங்குதல் போன்றவை பயனுள்ளதாக இருந்தாலும் போதுமானதல்ல என அவர் வலியுறுத்துகிறார். சுவிஸில் ரயில் போக்குவரத்து நாடு முழுவதும் தினசரி பல லட்சம் மக்களின் வாழ்க்கையில் அத்தியாவசிய பங்கினை வகிக்கிறது. இந்த நிலையில் அதிகரித்து வரும் வன்முறை சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக மாறியுள்ளன. மார்கேசியின் முன்மொழிவு அரசாங்கத்தையும் பாராளுமன்றத்தையும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கைக்கு அழைப்பதாக கருதப்படுகிறது. சூரிச் மாநிலத்தில் மக்கள் இன்று மூன்று தசாப்தங்களுக்கு முன் இருந்ததை விட சராசரியாக ஆண்டுக்கு பதினைந்தாயிரத்து நூறு பிராங்குகள் அதிகம் சம்பாதிக்கின்றனர். விலை உயர்வை கருத்தில் கொண்டு கணக்கிடப்பட்ட இந்த வருமான உயர்வு சுவிஸ் சராசரியை விட ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாகும். குறிப்பாக பெண்கள் கடந்த முப்பது ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான அதிகாரப்பூர்வ தகவலின்படி சூரிச்சில் ஒரு தொழிலாளியின் ஆண்டு மொத்த வருமானம் சராசரியாக எண்பத்து ஆறாயிரத்து ஐநூறு பிராங்குகளாக இருந்துள்ளது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் தொடக்கத்தோடு ஒப்பிடுகையில் இருபத்தொரு சதவீத உயர்வாகும். அதிகமானோர் உயர்கல்வி பெற்றிருப்பதும் மக்கள் தொகை இளமையாக இருப்பதாலும் வேலை பங்கேற்பு அதிகரித்திருப்பது சூரிச்சின் பொருளாதார வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்துள்ளது. மேலும் பெண்கள் வேலை சந்தையில் பெரிய முன்னேற்றம் கண்டுள்ளனர். முழுநேர வேலைக்கு இணையான அளவில் அவர்கள் பங்கேற்பு பதினேழு சதவீதம் உயர்ந்து அறுபத்து ஐந்து சதவீதத்தை எட்டியுள்ளது. அதே சமயம் ஆண்களின் பங்கேற்பு ஏழு சதவீதம் குறைந்தாலும் மொத்த பங்கேற்பு ஓரளவு உயர்ந்துள்ளது. வருமான வளர்ச்சியிலும் பெண்கள் ஆண்களை விட வேகமாக முன்னேறியுள்ளனர். முப்பது ஆண்டுகளில் பெண்களின் வருமானம் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. இதற்கு மேம்பட்ட கல்வியும் அதிக ஊதியம் தரும் துறைகளில் அவர்கள் சேர்ந்திருப்பதும் காரணமாகும். இருப்பினும் குறிப்பாக ஐம்பத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டோரில் ஆண்கள் பெண்கள் வருமான வித்தியாசம் இன்னும் நாற்பத்தி ஒன்பது சதவீதமாக காணப்படுகிறது. வெளிநாட்டு புலம்பெயர்ந்தவர்களும் சூரிச்சில் வேகமாக முன்னேற்றம் கண்டுள்ளனர். இன்று அவர்களில் நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் உயர்கல்வியை பெற்றுள்ளனர். இது சுவிஸ் குடிமக்களிடையே முப்பத்து நான்கு சதவீதம் மட்டுமேயாகும். சூரிச்சின் பொருளாதார இயக்குனர் கார்மன் வாக்கர்ஸ்பே இந்த முடிவுகள் மாநிலத்தின் வளமான வளர்ச்சியை காட்டுவதாக குறிப்பிட்டார். பாலினம், வயது, குடியேற்ற நிலை எதுவாக இருந்தாலும் அனைவரின் வருமானமும் உயர்ந்திருப்பது சூரிச்சின் பொருளாதார வளர்ச்சி மக்களுக்கு நேரடியாக பலன் அளித்திருப்பதை நிரூபிக்கிறது என்று அவர் வலியுறுத்தினார்.
சுவிட்சர்லாந்தின் பிரபல சுற்றுலா பகுதிகளில் கோடை காலத்தில் பிக்பாக்கெட் திருட்டு மற்றும் பொருட்கள் பறிப்பு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. பேர்ன் மாநில காவல்துறை மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கைகளில் இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் இன்டர்லாக்கன், கிரிண்டல் வால்ட், லாவ்டப்ருன்னன் பகுதிகளிலும் மேரிங்கனில் உள்ள ஆரே பள்ளத்தாக்கு மற்றும் யுங் பிராவியோச் போன்ற சுற்றுலா பகுதிகளிலும் நடைபெற்றுள்ளன. பலர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்பட்டதாக மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் பேர்ன் மாநில காவல்துறையும் தெரிவித்தன. சிலர் சிறை நிர்வாகத்துக்கும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். காவல்துறை குறிப்பாக கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் இடங்களில் மற்றும் சுற்றுலாவிகள் குவியும் பகுதிகளிலும் மக்கள் தங்களது பணப்பை, மொபைல், நகை போன்ற மதிப்புமிக்க பொருட்களை மிகுந்த கவனத்தோடு பாதுகாக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. வேனிஸ், ஒபலான் போன்ற சுற்றுலா மையங்கள் ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பயணிகளை ஈர்க்கும் நிலையில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மேலும் வலியுறுத்தப்படுகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் பயணிகள் நம்பிக்கையை நிலைநிறுத்தவும் குற்றச் செயல்களை தடுக்கும் நோக்கத்தோடும் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal Credit and Magic Mirror Photo Booth.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் மாநிலத்தில் அமைந்துள்ள பிரியன்ஸ் கிராமம் மலையிடிச்சரிவு ஆபத்தில் இருப்பதால் கடந்த ஆண்டு முதலே காலி செய்யப்பட்டது. இந்த கிராம மக்களை நிரந்தரமாக பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கான செலவு சுமார் ஐம்பத்து ஐந்து தசம் ஆறு மில்லியன் பிராங்க் ஆகும். இவ்வாறு மாநில அரசு கணக்கிட்டுள்ளது. இதற்கான நிதியுதவியாக ஐம்பது மில்லியன் பிராங்க் கடனை மாநில சபையிடம் அரசு கோரியுள்ளது. முன்னெச்சரிக்கை அடிப்படையில் மக்கள் இடம்பெயர அனுமதிக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத இறுதி வரை வெளியேற்றப்பட்ட குடியிருப்போர் தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். ஆல்புலா நகராட்சி வீடுகள் மற்றும் சில அடிப்படை கட்டடங்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றும் திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. கூட்டாட்சி அரசும் திட்டச் செலவின் சுமார் முப்பத்து ஐந்து சதவீதத்தை ஏற்கும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரியன்ஸ் கிராமம் கடந்த ஆண்டு முதல் கடுமையான நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச அளவீடுகள் ஒவ்வொரு ஆண்டுக்கு இருநூற்று ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு நிலப்பகுதி நகர்ந்து வருவதாக காட்டின. இதனால் பல வீடுகள் குடியிருப்பதற்கே ஆபத்தான நிலையில் உள்ளன. அடிப்படை வசதிகளின் பராமரிப்பு செலவுகளும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையை சமாளிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டு தசம் மூன்று கிலோமீட்டர் நீளமான வடிகால் சுரங்கம் தோண்டப்படுகிறது. சுமார் நாற்பது மில்லியன் பிராங்க் மதிப்பிலான இந்த திட்டம் மலைப்பகுதியில் தேங்கும் நீரை வெளியேற்றி நிலச்சரிவை மெதுவாக்குவதை நோக்கமாக கொண்டது. சமீபத்திய அளவீடுகள் இந்த சுரங்க திட்டம் மூலம் நிலத்தின் நகர்வு வருடத்துக்கு நூறு சென்டிமீட்டருக்கு குறைவாக குறைந்திருப்பதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த சுரங்கத்தால் பிரியன்ஸ் கிராமம் மட்டுமல்லாது சுற்றியுள்ள மாநில சாலைகள், ரேஷியன் ரயில் பாதை, சுவிஸ் கிரிட் மற்றும் ஆக்ஸ்போ மின் இணைப்புகள் ஆகிய பல கட்டமைப்புகளும் பாதுகாப்பை பெறுகின்றன. சுரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் முடிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரியன்ஸ் கிராமத்தின் சுமார் எண்பது பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஆரம்பத்தில் குறிப்பிட்ட நேரங்களில் வீடுகளுக்குள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த ஆகஸ்டில் மலையடிச்சரிவு வேகம் அதிகரித்ததால் அதுவும் நிறுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை முற்றிலும் சீர்குலைந்துள்ளதாக அரசு ஒப்புக்கொண்டு தற்போது விண்ணப்பிக்கப்பட்ட கடன் நிரந்தரமாக வெளியேற விரும்புவோருக்கு பொருளாதார உதவியாக பயன்படுத்தப்படும் என விளக்கியுள்ளது. பேசல் லேண்ட் மாநிலத்தில் வசிப்பவர்கள் அசூரா காப்பீட்டு பங்குதாரர்கள் அடுத்த ஆண்டு மருத்துவ சிகிச்சைக்காக தங்கள் மாநில மருத்துவமனைக்கு மட்டுமே செல்லும் போது ஆரோக்கிய காப்பீட்டுக்கான கட்டணத்தை குறைக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் பொருள், காப்பீட்டு நிறுவனம் ஒப்புதல் அளித்த ஒரே மருத்துவமனை மற்றும் மருத்துவ சேவைகளை மட்டுமே பயன்படுத்துவதன் மூலம் கட்டணத்தை குறைக்க முடியும் என்பதாகும். இந்த முறை மூலம் எவ்வளவு சேமிப்பு கிடைக்கும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. வருடாந்திரமாக ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்பீட்டு கட்டணங்கள் செப்டம்பர் மாத முடிவில் அறிவிக்கப்பட்ட போது இதன் தாக்கம் தெளிவாக தெரியும். இந்த திட்டம் மக்கள் தனிப்பட்ட மருத்துவமனைகளை தேர்வு செய்யும் சுதந்திரத்தை தளர்த்துகிறது. அதே சமயம் கட்டண சேமிப்பை நோக்கி செயல்படுகிறது. சுகாதாரத்துறையினர் இதை மருத்துவ சேவைகளின் விருப்பத்தை குறைக்கும் முறையாக விவரித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் மின்சார கார்கள் குறித்து சில ஆண்டுகளுக்கு முன்பு காணப்பட்ட உற்சாகம் இப்போது தெளிவாக குறைந்து வருவதாக ஒரு புதிய ஆய்வு காட்டுகிறது. சுவிஸ் காப்பீட்டு நிறுவனம் ஆக்சாவின் மொபிலிட்டி பரோமீட்டர் அறிக்கையை ஸ்டோமோ ஆராய்ச்சி நிறுவனம் தயாரித்துள்ளது. அதில் மின்சார வளங்களை வாங்கும் எண்ணம் தொடர்ந்து குறைந்து தற்போது மிகவும் தாழ்ந்த நிலைக்கு வந்து நின்றுவிட்டதாக தெரிய வருகிறது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் கார் வாங்க திட்டமிட்டுள்ளவர்களில் இருபத்தி நான்கு சதவீதம் மட்டுமே மின்சார காரை தேர்வு செய்ய விரும்புவதாக கூறியுள்ளனர். இது கடந்த ஆண்டின் இருபத்தி மூன்று சதவீதத்தோடு ஒப்பிடுகையில் மிகச்சிறிய உயர்வாக இருந்தாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தி நான்கு சதவீதமாக இருந்ததை விட பெரிதும் குறைந்துள்ளது. மேலும் மொத்தத்தில் மின்சார வாகனம் வாங்கும் விருப்பமும் குறைந்து காணப்படுகிறது.
கடந்த ஆண்டு அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் அதை பரிசீலிப்பதாக இருந்த நிலையில் இப்போது அது ஐம்பத்து ஒன்பது சதவீதமாக தாழ்ந்துள்ளது. மறுபுறம் மின்சார வாகனத்தை எப்போதும் வாங்க மாட்டோம் என தெளிவாக மறுக்கும் மக்களின் வீதம் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் மின்சார கார்களின் வரவேற்பு குறைந்து சந்தையில் மீண்டும் ஒரு தயக்க நிலை உருவாகி வருவதை சுட்டிக்காட்டுகின்றன. அதிக விலை, சார்ஜிங் வசதிகள் பற்றிய சிக்கல் மற்றும் பேட்டரி நீடித்த நிலை குறித்த சந்தேகங்கள் ஆகியவை இதற்கு காரணமாக இருக்கலாம் என வல்லுநர்கள் கருதுகின்றனர். சூரிச் ஓலிகானில் திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு டிராம்கள் மோதியதில் நான்கு பேர் காயமடைந்தனர். இதில் இரு டிராம் ஓட்டுநர்களும் உட்பட மூவர் நடுத்தர காயங்களையும் மேலும் ஒருவர் லேசான காயத்தையும் பெற்றதாக சூரிச் நகர போலீஸ் தெரிவித்துள்ளது. மதியம் ஒரு மணிக்கு முன்னர் பதினோராவது லைன் டிராம் சப்ஹவுஸ் ஸ்ட்ராசே வழியாக ஹாலண்ட் ஸ்டேடியம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நகரத்தை விட்டு வெளியேறும் பதினான்காவது லைன் டிராம் வந்துள்ளது. ஸ்டெர்னன் ஓலிகான் நிறுத்தத்தில் இரு டிராம்களும் மோதியதில் இரண்டும் தரம் புரண்டுள்ளன. சூரிச் பொது போக்குவரத்து நிறுவனம் V B Z வெளியிட்ட அறிக்கையில் இந்த விபத்தால் பல டிராம் மற்றும் பேருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் மாற்று வசதியாக எஸ்பான் பிராந்திய ரயில் சேவையை பயன்படுத்துமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. இதற்கு முன்னர் அதே நாளின் காலை சூரிச் நகரின் சில்ஸ்டாசேயில் மற்றொரு விபத்து ஏற்பட்டது. அங்கு ஒரு கார் டிராமுடன் மோதியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சூரிச் போன்ற மிக பரபரப்பான நகரங்களில் டிராம் சேவைகள் அன்றாட போக்குவரத்தில் முக்கிய பங்காற்றுவதால் இப்படிப்பட்ட விபத்துகள் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பயணிகளின் சிரமத்தை அதிகரிக்கின்றன. அதிகாரிகள் சேவையை விரைவில் வழக்கமான நிலைக்கு கொண்டு வர நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக கூறியுள்ளனர். சூரிச் நகரத்தில் கடந்த வார இறுதியில் டிராமில் பெண் பயணி ஒருவரை தாக்கியதாக சந்தேகிக்கப்படும் நபர் திங்கட்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். நகர போலீஸ் வெளியிட்ட தகவலின்படி இருபத்தெட்டு வயதான சிரிய நாட்டு நபர் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை கைது செய்யப்பட்டதாக உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவம் செப்டம்பர் பதினான்காம் தேதி அதிகாலை நடந்துள்ளது. அப்போது டிராமில் பயணம் செய்த பெண் ஒருவர் திடீர் தாக்குதலுக்குள்ளானதாகவும் உடனடியாக போலீஸை தொடர்பு கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அன்றைய தினம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு செல்ல முடியாததால் விமர்சனங்கள் எழுந்தன. அதே நேரத்தில் சூரிச் முழுவதும் பல்வேறு பெரும் அவசர செயற்பாடுகள் ஒரே நேரத்தில் நடந்தமையால் சம்பவ இடத்துக்கு செல்ல முடியவில்லை என போலீஸ் விளக்கம் அளித்துள்ளது. குறிப்பாக இடதுசாரி செயற்பாட்டாளர்களின் திடீர் ஆக்கிரமிப்பு முயற்சியை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள், பாதுகாப்பு பணிகள், மேலும் காயங்களுடன் கூடிய மூன்று சாலை விபத்துகள் ஆகியவற்றால் நகர போலீஸ் படையணி முழுவதும் பணி நெருக்கடியில் இருந்ததாக தெரிவித்தனர். இதனால் சம்பவ இடத்துக்கு தேவையான படைகளை அனுப்ப இயலாமல் போனது. சம்பவ இடத்துக்கு பின் பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் புகார் அளித்துள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நகர போலீஸ் தனது வருத்தத்தை வெளிப்படுத்தி வார இறுதிகளில் பல்வேறு அவசர சம்பவங்கள் ஒரே நேரத்தில் குவிவதால் சில நேரங்களில் இப்படியான தற்காலிக சிரமங்கள் ஏற்படக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. சூரிச் போன்ற நகரங்களில் டிராம்கள் பொது போக்குவரத்தின் முக்கிய மையமாக இருப்பதால் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது குறித்து தொடர்ந்து புதிய நடவடிக்கைகள் அவசியம் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.